ஆறு மாசம் இருங்கடா யார் ரவுடி யார் யார் அதிகாரப்படும் தெரியுண்டா உங்களுக்கு யாரு கிட்ட முப்பது நாள் அண்ணன் அமைதியா இருக்கா பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த எண்ணத்துக்கு நான் ஒரு பதில் சொல்றேன் நேத்து கோவை மாவட்டத்தில் நம்மளோட சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்துக்கார உட்படும் பொழுது தவறு நடந்துச்சு எல்லாம் போராட்டம் பண்றாங்க கோவையத்தூர் கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்றாங்க அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள் அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்க போச்சு அறிவு இல்லையாடா திமுக காரங்க அறிவு இல்ல நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணும் சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்து வர்றா நான் பாவம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக இந்த தமிழக மக்கள் முன்னாடி பாவம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் டே அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை என்ன நன்றி ஒரு இருக்கு அரசியல் ஒருத்தரை அழிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும் மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே தலைவர் சொன்னார் மக்களை சந்திக்க வர அப்படின்னு மக்களை சந்திக்க வர மதுரை மாநாடு முடிஞ்சு சொல்லும்போது எல்லா கட்சி தலைவர்கள் மாதிரி நம்மளும் ஒரு வண்டியை எடுத்துட்டு திருச்சி போகணும் யாருக்குமே தெரியாது நமக்கு இப்படி ஒரு கூட்டம் வருமா திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அந்த ஏழு கிலோமீட்டர் கடற்குள்ள ஆறு மணி நேரம் முடங்கியது திருச்சி எந்த தலைவருக்கு இது நடந்திருக்கு எம்ஜிஆர்னு சொல்றாங்க அப்ப நாங்க பிறக்கலை ஒவ்வொரு சீனியர் லீடர்ஸும் சொல்றாங்க எம்ஜிஆர் இருக்கும்போது தான் இப்படி இருந்துச்சு எம்ஜிஆர் தான் இருக்கும்போது இருந்துச்சுன்னு அடுத்து திருச்சி முடிஞ்சு அரியலூர் போனோம் அரியலூர் போறதுக்கே நைட் ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு நாலு மணிலிருந்து பெரம்பலூர்ல இருந்த மக்கள் ஏழு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எழுபதாயிரம் பேர் அதுல முக்கியமா பெண்களும் குழந்தைகளும் அப்ப எஸ்பி சொன்னார் சார் ஒரு மணி ஆயிடுச்சு சார் இப்ப வந்தா ஏதாச்சும் அசம்பவம் ஆயிடும் போதுன்னு துடிக்கிறார் தலைவர் நமக்காக ஏழு மணி நேரம் வெயிட் பண்றாங்களே நம்ம போய் மூஞ்ச காமிச்சிட்டு வந்துருவோமே ஆனா காவல்துறை அனுமதி இல்லை வண்டியை லெப்ட்ல திரும்பிட்டு ஒரு கலங்கிய கண்ணோடு பெரம்பலூர்ல இருந்து கிளம்பினார் அவர் தான் எங்கள் தலைவர் உண்மையை சொல்லணும் அரசியல் பேச்சு இல்லை உணர்ச்சியான உண்மையை சொல்லணும் அதை முடிஞ்சு அடுத்தது திருவாரூர் போனோம் திருச்சியிலேருந்து கிளம்பி நாகப்பட்டினம் போனோம் நாகப்பட்டினம் அப்பயே சொன்னார் நாங்கள் என்ன கேட்கிறோம் ஒரு நல்ல இடம் மக்கள் வரும்போது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்ன மிரட்டும் நினைச்சீங்கன்னா அதுக்கு எப்படி பதில் கொடுக்கும் தெரியும் ஆனா மக்களோட பாதுகாப்புக்கு நீங்க தான் பொறுப்பு நாகப்பட்டினத்துல பேசினார் அந்த பேச்சு இன்னைக்கும் நீங்க எடுத்து பார்க்கலாம் அதை முடிஞ்சு திருவாரூர் வந்தாரு மூணு கிலோமீட்டருக்கு மூணு மணி நேரம் ஆச்சு உங்களுடைய தந்தை பிறந்த ஊர் பெரிய பெரிய கட்சி தலைவர்களே திருவாரூர் கூட போக மாட்டாங்க ஆனா இந்த ஐம்பது வருஷ வரலாற்றை உடைச்சார் திருவாரூர்ல என்ன பெரிய கட்சி கட்டமைப்பு நீங்க பெரிய பெரிய அமைச்சர்கள் சொல்லக்கூடியவங்கள்னா என்ன பெரிய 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 இன்ஜினியரிங் காலேஜ் கட்டிக்கிட்டு பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் கட்டிக்கிட்டு ஆயிரம் கோடி பணம் வச்சிருந்த பெரிய கட்டமைப்பா மக்கள் அந்த கட்டமைப்பை தூக்கி எறிஞ்சிட்டாங்க நீங்க உங்க முதலமைச்சர் வரதா இருந்தா நைட்டே போயிட்டு மகளிர் சுயதற்குள்ள இருந்து பத்தாயிரம் பேர் காசு கொடுத்து கூட்டிட்டு வருவீங்க உங்க துணை முதலமைச்சர் வந்தார்னா கோயம்புத்தூர்ல வந்தார்னா போக்குவரத்து துறையில இருந்து பஸ்ஸை கூட்டிட்டு வந்து மக்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க நாங்க மக்களை அப்படி கூட்டிட்டு வந்தோமா எங்க தலைவரை பார்க்க வரல தலைவர் இன்னைக்கு தமிழகத்திற்கு ஒரே நம்பிக்கை அன்போட மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க அதை கூட உங்களுக்கு புரியல ஏடிஜிபி சொல்றாரு டேவிட்சன் சார் இல்லை அவங்க பத்தாயிரம் பேர் தான் சொன்னாங்க இப்ப மதி சார்ட்ட கேட்டு பாருங்க நிர்வாகிகள் பத்தாயிரம் பேர் தான் சொல்ல முடியும் ஒரு கட்சி மக்கள் எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியாது உங்களுக்கு தெரியாது திருவாரூரில் எவ்வளவு கூட்டம் வந்துச்சு நாகப்பட்டினம் எவ்வளவு கூட்டம் வந்துச்சு திருவாரூர் திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்துச்சு அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது தெரியலனா உள்துறை அமைச்சர் ரிசைன் போங்க பிரியா முதலமைச்சரா இருக்கீங்க மக்களோட பாதுகாப்புக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கிறதுக்கு தேரிய இல்லனா ஏ ரிசைன்மெண்ட் பண்ணி ரிசைன் பண்ணி போய்டுங்க பிய நாங்க 41 உறவுகளை இழந்து இருக்கோம் தெரியும் அந்த வலி எங்களோட குடும்பம் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர் மதிமேல தவறுன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு முதலமைச்சர்னு நோத்து இருக்கீங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் எதிர்க்கிருக்கு ஆதவர்ச்சனா சாப்டாரா தூங்குறாரா பாக்குறதுக்கா இல்ல தலைவர் வீட்டு விட்டு வெளிய வந்தாரா பாக்குறதுக்கா இன்டெலிஜென்ஸ் இருக்கு ஒட்டுமொத்த காவல் தரையும் செயல் அழுந்திருக்கு இன்னைக்கு அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா ஆறு மாசம் இருங்கடா யார் ரவுடி யார் யார் அதிகாரப்படும் தெரியுண்டா உங்களுக்கு யாரு கிட்ட முப்பது நாள் அண்ணன் அமைதியா இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த எண்ணத்துக்கு நான் ஒரு பதில் சொல்றேன் நேற்று கோவை மாவட்டத்தில் நம்மளோட சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்துக்கார குட்பன் பொழுது தவறு நடந்துச்சு எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க கோமயத்தூரில் கோயம்புத்தூரில் போராட்டம் பண்ணுறாங்க அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள் அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போச்சு அறிவு இல்லையாடா திமுக காரங்களுக்கு அறிவு இல்லை நீங்கள் எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா பெண்ணும் ஆணும் எங்கே வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாற்ற அந்த மாதிரி தான் திமுக வாடகை வாய்கள் நமக்கு வந்து அட்வைஸ் ஏன் கரூர் போனாங்க திருட்டு பசங்களை பத்தி அட்வைஸ் என்ன அரசியல் இது உங்களோட கேவலமான வார்த்தைகள் ஆனால் தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு இல்லை ஞாபகம் புது அரசியலை உருவாக்க வந்திருக்கும் ஊழல் குடும்பத்தை தூக்கேறி வந்திருக்கும் எங்களுக்கு அரசியல் கத்துக் கொடுக்காதீங்க ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த குடும்பமும் ஊழல தவிர இன்னைக்கு எதுவுமே கிடையாது என்ன எமோஷன்ஸ் அன்னைக்கு அம்மா வந்திருக்காங்க தலைவரோட அம்மா நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு பெரிய குற்றச்சாட்டுகள் நம்ம வந்து நம்ம வந்து பெரிய நதத்தை பெரிய பெரிய அரசியல்வாதிகள் சொல்லுவாங்கல்ல ரெண்டு நாள்ல கடந்துட்டு போயிருக்கலாம் அதை ஏன் முப்பது நாள் வரைக்கும் அமைதியா இருக்கீங்க என் உறவுகள் என் குடும்பம் எங்கள் அம்மா எங்கள் அக்கா செத்தா நான் முப்பது நாள் வீட்டை தாண்டா இருப்பேன் முட்டா பசங்களா